Welcome to Mayura Creations. இப்போ நம்ம செம்பருத்தி செடி எப்படி பதியம் வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குச்சி செம்பருத்தி செடி இருக்கவங்ககிட்ட இருந்து உடச்சி வாங்கிக்கிங்க. இந்த அளவு இருந்ததுன்னா போதும். இதில் சைடில் இருக்கிற இந்த இலைகளை எல்லாம் நீங்கள் கட் பண்ணிடுங்க. இந்த இலையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் தேவையில்லாத கிளைகளை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி குச்சியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. ஒவ்வொரு கணுவும் இருக்கிற இடத்துல இப்படி நல்லா வந்து உங்களுக்கு முனம் அழுங்காம அந்த நல்லா குச்சி குச்சா இல்லாம நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஷார்ப்பா இருக்கணும் கட்டிங். இந்த பாருங்க எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. இதே போல ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கணுவை விட்டுட்டு ஒரு 2-3 கணுவு வர மாதிரி இருக்கிற மாதிரி குச்சா பாத்துக்குங்க. ஏன்னா அந்த கணுவுல தான் தளைஞ்சு வரும். சும்மா லேசா அந்த லேசா இருக்கிற இலையை விட்டுருங்க. அப்படியே ரொம்ப பெரிய இலையா இருக்கிறதெல்லாம் நீங்க கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு பேக்ல வைப்போம். இப்போ இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர்ல, இது வந்து நான் கடைகள்ல வாங்கிட்டு வர்ற திங்ஸ்ல மீதி விழுகிற பிளாஸ்டிக் கவர் தான் கடைகள்ல போட்டு தர்றது. இந்த மாதிரி ஒரு 3-4 கவர் ஒட்டுக்கா போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்குள்ள மண் கலவையை நீங்க நிரப்பிக்கோங்க. மண் கலவை எப்பயுமே பொல பொலன்னு இருக்கணும், அது பாத்துக்குங்க. இந்த மாதிரி மண் கலவை நிரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த குச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த குச்சியை எடுத்து நம்ம முதல் நாளே இந்த மண் கலவை ரெடி பண்ணி தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த குச்சி நம்ம கட் பண்ணிட்டு வந்து அந்த குச்சியை நம்ம இந்த மண் கலவையில உள்ள வச்சு நெட்டு வச்சிடணும், ஓரளவுக்கு ஆழமா இருக்கிற மாதிரி. ஏன் நான் இந்த மாதிரி கவர்ல ஃபில் பண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க கவர்ல ஃபில் பண்ணி வீட்டுக்குள்ள நிழல்ல வச்சிருங்க. இதை வந்து வெயில்ல வைக்க கூடாது. நிழல்ல வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து சீக்கிரமா தளைஞ்சு வந்துடும். வெயில்ல வச்சோம்னா செடி கருகி போயிடும். அப்ப வந்து பெரிய பக்கெட்ல எல்லாம் வைக்கிறதா இருந்தா நம்ம வீட்டுக்குள்ளார வைக்க முடியாது. அதனால வந்து நம்ம இந்த மாதிரி கவர்ல பதியம் போட்டு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நிழல்ல வச்சுட்டோம்னா உங்க வீட்டுல பாத்ரூம் இருந்தா பாத்ரூம்ல கூட இதை வச்சுக்கலாம். தண்ணி வந்து நிறைய தண்ணி படக்கூடாது, அதை மட்டும் பாத்துக்குங்க. வச்சு நீங்க இது தளைஞ்சு வந்துரும். இது ஒரு வாரத்துல தளைஞ்சு வந்துரும். தளைஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து எடுத்து எந்த தொட்டியில வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், இல்ல வீட்டுக்கு வெளியில வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அது நம்மளோட இஷ்டம். நம்ம பிளாஸ்டிக் பாட்டை சின்ன சின்ன பாட்டில எல்லாம் இந்த செம்பருத்தி குச்சி வச்சோம்னா மறுபடியும் அதை கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கணும். அதனால இந்த மாதிரி வேஸ்ட் கவர்ல நம்ம மண்ணு ஃபில் பண்ணி நிழல்ல வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த குச்சி வந்து ஈஸியா தளைஞ்சு வந்துரும். இந்த உச்சி இருக்கிற இடத்துல சாணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல சாணத்தை வந்து வச்சு விட்டுருங்க. கொப்பியாட்ட வச்சு விட்டுட்டீங்கன்னா சீக்கிரமா தளைஞ்சு வந்துரும். இல்லைனாலும் ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லை. ஆனா எக்காரணத்தை கொண்டும் இந்த பதியம் போடுறத நம்ம வந்து வெயில்ல வைக்க கூடாது. ஓரளவுக்கு செடி நல்லா தளைஞ்சு வந்து வேர் பிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வெயில்ல எடுத்து வைக்கணும். அதை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்குங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.